ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு பொண்ணு மஞ்சள் கலர் சாரி வந்து ஃபுல் டான்ஸ் ஆக்சுவலி. அந்த மாதிரி ஒரு டான்ஸை நான் பார்த்ததே கிடையாது. அது கிளைமேக்ஸில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் அடிச்சு கொள்கிற மாதிரி. என்னால் படம் பார்த்து வந்து வெளியே ஒன்றுமே பேச முடியல. அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்காது. நான் ஷூட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் ப்ரொடியூசர் இங்கே தான் உட்காந்துருக்காரு. எங்கள் ப்ரொடியூசர் கூப்பிட்டு ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு வந்து பேசு அப்படின்னாரு. நான் அந்த படத்தை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தி பார்த்தேன். One of the extraordinary experience in my life. நான் வந்து கொட்டுக்காளியும் வாழ் வாழையும் பார்த்துட்டு one of the extraordinary experience of my லைஃப்னு சொல்லுவேன் ரெண்டு படத்தையும். எப்பொழுதுமே ஒரு ஒரு செஞ்சுரியினுடைய கடைசி பகுதி அல்லது முதல் பகுதி, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு பெரிய ரினைசன்ஸ் நடக்கும். அந்த மாதிரி இந்த டூ தௌசண்டில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரினைசன்ஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு. நம்ம சொல்லுவோம் வந்து இந்திய அந்த தேசத்தில் வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும். Actually most of the films நம்ம பார்த்தோன்னா நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும். பட் இந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேர்ல்ட் சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக வேர்ல்ட் சினிமாவுக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய போய் கதவை தட்டியிருக்கோம். வெற்றிமாறன், ராம, உங்கள் எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோடைய நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே இல்லை. ஒரு ஃபாஸ்பிண்டருக்கோ ஒரு ஹெர்சாக்கோ ஒரு குரோசோவாக்கோ நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்லை. அவங்கள்ட்ட தான் கற்றுட்டு வந்தோம். ஆனால் we can go and knock the டோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நாக் பண்ணிட்டே இருக்காங்க. பட் I would say அந்த உலகத்தின் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு. ஒன்று வாழை, இன்னொன்று கொட்டுக்காளி. நான் வந்து கர்ணன் படத்தை பார்த்துட்டு வந்து எங்கள் அசன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்து நான் நிறைய படம் பார்க்கறதுல காரணம் என்னென்னா, ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க்கு எனக்கு. ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் ஜுரம். Because one movie motivates me, one movie makes me shit actually. நான் வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்து என் அசிஸ்டன்ஸை வந்து சொன்னேன். ஒரு படத்தை எப்பயுமே படம் பார்த்துட்டு வந்து என் அசிஸ்டன்ஸோட டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ கர்ணனில் ஒரு படத்தை ஒரு சீனை வந்து பார்த்து சொன்னேன். டே, ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணு வந்து உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேர் வந்து அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பாவுக்கு முன்னே அசிங்கமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதை வந்து வா எடுத்திருப்பான். அப்போ அவருடைய ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டாக என்ன ஷார்ட் டிவிஷன்ஸ் பண்ணணும் அதை அப்படியே சொல்லிட்டு நான் சொன்னேன். டேய், இது ஒரு வருஷம் எழுதிருக்காண்டா, இப்போ நம்ம இருந்தால் எப்படி பண்ணுவோம், நீங்கள் இருந்தால் எப்படி பண்ணணும்டான்னு சொல்லி கொடுத்தேன். Because ஒரு படத்தை பார்த்தா பிறகு, இப்போ வெற்றிமாறன் படம் பார்த்து ஒரு ஷாட் வச்சிட்டான்னா அந்த ஷாட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி, if it is extraordinary I will take that into my marrow. அப்போ நான் அதை சொல்லும் போது வந்து இல்லைடா மாரி வந்து இன்னும் கிராஃப்ட் வந்து அப்படி இருக்குடா, நல்ல ஃபிலிம் மேக்கரான கிராஃப்டை வந்து இன்னும் வந்து அவன் பாலிஷ் பண்ணணும்டா அப்படின்னு சொன்னேன். My friends, you don't believe, நான் வாழை பார்த்தா பிறகு I was astounded, I was shell shocked. அவன் வந்து ஒரு படத்தை அவனுடைய ரூட்ல இருந்து ரூட்ல இருந்து சொல்லும் போதே உடனே அவனுடைய மிச்ச படங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டிவிஷனாகத்தான் இப்போ தமிழ் சினிமாவாக மாறி இருக்கு. டு சப்போர்ட் அண்ட் not support, இதெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ்லாம் நடந்துருக்கு. ஆனால் இதை அவன் சர்பாஸ் பண்ணுறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், ஒரு கதையை தன் வாழ்நாளில் அவன் வாழ்க்கைக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்த வலி, சந்தோஷம், காதல், நட்பு, எல்லா எமோஷன்ஸ்க்குள்ளும் ஒரு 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 எட்டு வயசு ஒன்பது வயசு பையனுக்குள்ள இருக்கும்ல, அதை வந்து நம்மள்ட்ட வந்து எடுத்தாந்து காட்டிருக்கான் இந்த வாழையில.